தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாட்டின் புதிய ஊழியம் என்ற தலைப்பில் தொடர்ந்து உங்களோட பேசி வருகிறேன். இன்றைய சிறு தியானம் என்னவென்றால், 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் கிருபையானது அநேகருடைய சோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்குன்னு சொல்லி அதுக்கு முந்தின 15ஆம் வசனத்தில் சொல்லிட்டு, ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. அதாவது ஊழியக்காரங்க சோர்வு வரும், கஷ்டம் வரும், துன்பம் வரும், பாடு வரும். ஆனாலும் அதில் நாங்கள் விழுந்து போக மாட்டோம். வரும், மேற்கொள்வோம், ஜெயிப்போம். கஷ்டமே இருக்கக்கூடாதுன்னு ஜெபிக்கக்கூடாது, துன்பமே வரக்கூடாதுன்னு ஜெபிக்கக்கூடாது. உலகத்தில் உபத்திரம் உண்டுன்னு தான் ஏன் சொன்னார். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னார். அதான் போட்டிருக்கு. நாங்கள் அதனால் சோர்ந்து போகிறது இல்லை. என்ன சொல்கிறாங்க? ஏன் சோர்ந்து போகிறது இல்லை? எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் அப்படின்னு இருக்கு. புறம்பான மனுஷன் வெளிவேசக்காரன், எந்த மனுஷனும் பொய்யன், நாசியில் உள்ள சுவாச மனுஷனை நம்பாதீங்கன்னு இருக்கு. நம்முடைய மாம்சம் மரணத்துக்கு எதுவான சரீரம்னு போட்டிருக்கு. பிசாசி அந்த மாம்சத்தை தொடுவான், அவன் குகையை ஆக்குவான். அதனால் மாம்ச சிந்தை, மாம்ச அழியுன்னா மாம்ச சிந்த எண்ணங்கள், மாம்ச இச்சைகள், மாம்சத்தினால் உண்டான பாவங்கள், இதெல்லாம் என்ன போட்டிருக்குன்னா திடீர்னு அழியாது. இங்கே போட்டிருக்கு, புறம்பான மனசனானது அழிந்தும் உள்ளான மனசனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. அதான் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகு, நீதி உள்ளவன் இன்னும் நீதியை செய்ய, இதோ நான் சீக்கிரமாகி வருகிறேன். வெளிப்படுத்தல் 12ல் 22ல் 11, 12 இருக்கு இல்லையா? அதான் பரிசுத்தமாயிட்டோம்னா இன்னும் பரிசுத்தமாகு, நீதியான இன்னும் நீதியில் வளர. 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் மாம்சத்தையும் இதுலேயும் ஆவியில் உண்டான எல்லா அசூசியும் நீங்கத்தக்க தெய்வ பயத்தோடு வந்து நம்ம சரீரத்தை பூர்ணப்படுத்தப்படுவோம். நம்ம அதாவது இலக்கை நோக்கி போகணும். மாம்சத்துலேயும் ஆவியில் உண்டான அசூசி நீங்கத்தக்கதாக நம்ம சுத்திகரித்து கொண்டு தெய்வ பயத்தோடு நம்ம ரட்சிப்பை பூர்ணப்படுத்தணும். இங்கே பவுல் சொல்கிறான். அது தொடர்ந்து தொடர் கதை அது. அதாவது ரட்சிக்கப்பட்டுக்கிட்டே வருகிறேன்ட்டு 3 ரட்சிப்பில் ஒரு ரட்சிப்பு சொன்னேன் இல்லையா? ஆவியில் ஆத்துமாவில் ரட்சிக்கப்பட்டு 1 பேதுரு 1:9 உங்கள் விசுவாசத்தின் பலனாகி ஆத்துமாவில் ரட்சிக்கப்பட்டோம் இருக்கு இல்லையா? ஆத்துமாவில் ரட்சிக்கப்பட்டவங்க ஆவியில் அனுதினமும் ரட்சிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும். ரட்சிப்புன்னா விடுதலை. அனுதினமும் என்ன இதுலேருந்து விடுதலை? கெட்ட எண்ணம், கெட்ட சிந்தை, பொறாமை, வஞ்சகம், கெட்ட எண்ணங்கள், விபச்சார எண்ணங்கள், வேசித்தனங்கள், விக்கிர ஆராதனை நாளுக்கு நாள் வந்துக்கிட்டு தானே இருக்குது நமக்கு. அது நாளுக்கு நாள் நம்ம என்ன செய்யணும்? இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை வச்சு வெட்டணும், மேற்கொள்ளணும், அந்த எண்ணங்களை ஜெயிக்கணும். என்னை நானே ஆகாதபடி என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்னு பவுல் சொன்ன மாதிரி உடம்பு இஷ்டப்படி என்ன மாம்ச மனசு விரும்பினபடி நம்ம செய்யக்கூடாது. அதனால் என்ன செய்யணும்னா, நாளுக்கு நாள் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. வெளிப்படையான மனுஷன் சரீர மனுஷன், உள்ளான மனுஷன் ஆவிக்குரிய மனுஷன். அது பழைய மனுஷன், இது புது மனுஷன்னு கொலோசியரில் சொல்லியிருக்கு இல்லையா? இந்த மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகணும். மேலும் 17ஆம் வசனத்தில், மேலும் காணப்படுவைகள் அல்ல, காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகுந்த அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. காணப்படுகிறவைகள் அல்ல, நம்ம கண்ணில் பார்க்குறதும் பொய். கண்ணை நம்பாத உன்னை ஏமாத்தம்னு ஒரு கவிஞர் பாடியிருக்கான் இல்லையா? கண்ணில் பார்க்குறதும் பொய், காதில் கேட்குறதும் பொய், தீர விசாரிக்கிறதே மெய்யன்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அதனால் கண்ணால் பார்த்தேன் கண்ணால் பார்த்தேன்னா விசாரணை பண்ணி நான் அதை எடுத்துக்க. கண்ணால் பார்க்குறதுனால ஒருத்தன் குற்றவாளியாக நம்ம சொல்லக்கூடாது. காணப்படுகிறவைகள் அல்ல. இந்த உலகம் முழுவதும் நம்ம காண்கிறோம் இல்லையா, இது அல்ல. காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்குன்னா கிறித்தவன் காணப்படாத நோக்கணும். எதை? பரலோகம் காணலை, இயேசுவை காணலை, தேவனை காணலை, மகிமையை காணலை, சர்வ சங்கத்தை சபையை காணலை, அங்கே பரிசுத்தவான்களை பூர்ணமாக்கப்பட்ட அந்த ஆவிகளை காணலை. ஆனால் அதுதான் நம்ம காணாததான் நம்ம நம்பி இருக்கிறோம். அதை தான் லோக்கியம். இதுதான் கிறித்தவம். கிறிஸ்துவம் அதுதான். காணப்படுகிறத நம்புறது பழைய ஏற்பாடு, காணாததை நம்புறது புதிய ஏற்பாடு. இதை புரிஞ்சுக்கங்க. வெளிப்படையான மனுஷன் பழைய ஏற்பாடு, உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது புதிய ஏற்பாடு. அதனால் அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம் இருக்குது. இந்த உலகத்தில் சீக்கிரம் வேஷம் கடந்து போகுது. நம்ம எவ்வளோ நாள் இருப்போம்னு சொல்ல முடியாது. ஆறிலையும் சாவி நூறுலையும் சாவுன்னு சொல்கிற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? பிறப்புன்னு இருக்கும்போதே இறப்பு நிர்ணயம் பண்ணியாச்சு. அதனால தான் அடையாளமாக பிறந்த நாள் கொண்டாட. பிறந்த நாள் கொண்டாடுறது மகிழ்ச்சின்னு நினைக்கிறீங்க. அது அர்த்தம் என்னென்னா, நம்ம ஆயுசு நாட்கள் ஒரு வருஷம் போயிடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு ஒரு ஆயுசு நாட்கள் கடவுள் வச்சுருப்பார் இல்லையா? இப்போ உதாரணமாக ஆயுசு நாட்கள் 70ஆக சொல்லப்படுது, பலத்தின் மிகுதினால் 80 அப்படின்னு ஒரு தத்துவம், ஒரு குறிப்பு இருக்கு இல்லையா, ஒரு கணிப்பு. அதுலேருந்து ஒரு வருஷம் போகுது. மரணத்தை நோக்கி நீ போகிறேன்னு அர்த்தம். ஒரு காலண்டர் கிழிக்கும் போது பக்கத்தில் மரணத்துக்கு போகிற, இன்னொன்றுக்கும் போது இன்னும் போகிற, அப்படியே போக போய் மரணத்தை அடைகிறோம். மகிழ்ச்சி அடையவோ கொண்டாடவோ கூத்தாடவோ பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதோ எவ்வளோ அறியாமல். அதுக்கு நீ மறுபடியும் பிறந்ததை நீ கொண்டாடலாம். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்னு சொல்கிறார் இல்லையா யோவான் 3:3 நிக்கோதேமுக்கு. அவன் இஸ்ரவேல் போதகராக இருந்து பழைய ஏற்பாட்டுக்காரனாக இருக்கிறதுனால விளங்கலை, புரியலை. நீங்கள் இஸ்ரவேலு போதகராக இருந்து உனக்கு தெரியலையாங்கிறல, பழைய ஏற்பாட்டுக்காரனுக்கு ஒன்றும் தெரியாது, அறியாமல் உள்ளவன். புதிய ஏற்பாட்டு ஊழியக்காரங்க தான் விவரமானவங்க, அறிவாளிய, கெட்டிக்காரங்க, நல்லா கரெக்டாக இருக்கக்கூடியவங்க. அதனால் பழைய ஏற்பாட்டையே பேசக்கூடிய போதகர்கள் பார்த்துங்க, தற்கூரியிலாக தான் இருப்பாங்க, முட்டாத்தனமாக தான் இருப்பாங்க. இந்த புதிய ஏற்பாட்டு சத்தியத்தை சொல்ல சொல்லுங்கள், இல்லை சொல்லி பாருங்கள், அவன் பதில் பேச முடியாது, ஒருத்தரும் பேச முடியாது. இப்போ நான் பேசுகிறேன், மறு காரியம் கரெக்டாக சொல்ல சொல்லுங்கள். வேணால் வீம்புக்கு சொல்லலாம், ஐயோ அப்பான்னு சொல்லி ஏதாவது வையணும் வைக்கணும் திட்டணும், எதையாவது ஒன்று அவன் முறை இல்லாமல் பேசுவானே தவிர கரெக்டாக சத்தியத்தை சொல்லுவானா? சொல்லி இதை மேற்கொள்ள முடியுமா? ஜெயிக்க முடியுமா அது? அதனால் இந்த உலகம் சீக்கிரம் வேஷம் கடந்து போகுது. அது சீக்கிரத்தில் இந்த உபத்திரம் நீங்கிரும், லேசானது. ஆனால் அதிகமான நித்திய கனமகிமை பரலோகத்தில் நமக்கு இருக்குது.
அதனால் காணப்படுகிறவைகளை அனித்தியமாக நினச்சிக்கிட்டு, காணப்படாதவைகளை நித்தியமாக நினச்சிக்கிட்டு நம்ம உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகணும். இந்த வைராக்கியம், இந்த கிருபை, இந்த ஒரு காரியத்தை ஆண்டவர் கிறிஸ்தவர்களாகி நமக்கு தருவாராக. நாளுக்கு நாள் பைபிளை படிங்க. பைபிளைனா நிருபங்களை படிங்க. ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் தயவு செய்து நாளுக்கு நாள் படிங்க. படித்த பிறகு ஜெபம் பண்ணுங்க. உபதேசம் வந்த பிறகு தான் ஜெபிக்கணும். எதுக்கெடுத்தாலும் ஜெபம் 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 ஜெபம்னு இருக்கக்கூடாது. மொத்த உபதேசம், ரெண்டாவது ஜெபம். அப்போஸ்தலர் 2:42 அவங்க அப்போஸ்தல உபதேசத்துலேயும் கடைசியில் ஜெபம் பண்ணதில் உறுதியாக இருந்தாங்கன்ட்டு ஜெபம் கடைசியில் வருது. உபதேசம்தான். உபதேசத்தை வச்சு தானே ஜெபிக்க முடியும். இயேசு மலை பிரசங்கம் மத்தேயு 5 அதிகாரத்தில் பண்ணிட்டு தான் 6ஆம் அதிகாரத்தில் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவதுன்னு சொல்லி கொடுக்குறாரு. 9லேருந்து 13 வரை. 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்தில் மேலே பழைய ஏற்பாட்டுக்கார மாதிரி ஜெபிக்காதீங்கன்னே சொல்கிறாரு. அவங்க பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணுறாங்க, விதவைகள் வீடுல பச்சிக்கிறாங்க, வந்து தசம் பாகம் சீரகம் வெந்தயம் முதற்கொண்டு வாங்கிட்டு நீதி நியாயத்தை விட்டுறாங்க. அவங்கள விரியம் பாம்பு குட்டிகளேன்னு சொல்கிறாரு, மூடரே குருடரேன்னு சொல்கிறாரு, வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோன்னு சொல்கிறாரு, கொள்ளையடிக்கப்பட்ட கல்லறேன்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்டவன் ஜெபாலயங்களை வீதிகளை நின்று ஜெபிக்கிறாங்க, மனுஷர் காணும் பொருட்டாக ஜெபிக்கிறாங்க, அதிக வசனத்தினால் இந்த ஜெபம் கேட்கப்படும்னு நினைக்கிறாங்க. இது முழுவதும் பழைய ஏற்பாட்டு ஜெபம். அதனால் அது மாதிரி செய்யாதீங்கன்னு சொல்கிறார். மத்தேயு 6, 7, 8 மறந்துடாங்க, செய்யாதீங்கன்னே சொன்னார். இப்போ அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். எஸ்தரின் ஜெபம், தானியேலின் ஜெபம், மோசேயின் திறப்பு வாசல் ஜெபம், எலியாவின் ஜெபம், எத்தனை செய்யாதீங்கன்னா அதைத்தான் செய்கிறான்னா என்ன புரிதலில் இருக்கான், என்ன ஒழுங்கில் இருக்கான்? அதனால் இயேசுவை பின்பற்றுங்க, இயேசுவின் ஜெபத்தை பின்பற்றுங்க. அதுக்கு முன்னாடி உபதேசத்துக்கு வாங்க. அந்த உபதேசம்தான் நான் சொன்ன உபதேசத்தினாலே இப்பயே சுத்தமாக இருக்கீங்கன்னு சொல்லி யோவான் 15:3 சொல்கிறாரு. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு சொல்கிறாரு. அந்த சத்தியம்தான் விடுதலையாகும். அதனால் அதுக்கு பிறகு உள்ள ஜெபந்தான் கேட்கப்படும். சும்மா அதான் ரோமர் 8:26 நாம் வேண்டிக் கொள்கிறது என்னதென்று அறியாமல் இருப்பதுனாலே என்று. நம்ம ஜெபம் நம்ம பண்ணுறதுக்கே தெரியாமல் இருக்கிறோம். ஆவியானவர் தாமே பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் பண்ணுறாரு. தேவ சித்தப்படி அவர் ஜெபிக்கிறார். ஆவியானவர் தேவ சித்தப்படி ஜெபிக்கிறாரு, ஆழங்களை அறிஞ்சிருக்கிறார் இருக்கு. அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆ கடவுதுன்னு ஜெபிக்கிறாரு. ரெண்டு பேரும் தேவ சித்தத்துக்கு உட்பட்டு தான் ஜெபிக்கிறாங்க. அப்போ நீ தேவ சித்தத்துக்கு உட்பட்டு தான் ஜெபிக்கணும். தேவ சித்தத்தை எப்படி அறியணும்? இயேசுவின் உபதேசம்தான், அப்போஸ்தலருடைய வழிகாட்டுதல் தான். இயேசு அப்போஸ்தலர் தான் கையை காட்டினார் கடைசியில். உங்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், உங்களை ஏற்றுக்கொள்ளாதவன் என்னை ஏற்றுக்கொள்ளாதவன், உங்கள் வார்த்தையினாலே என்னை விசுவாசிகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி அன்றைக்கே ஜெபிச்சிட்டாரே. அப்போஸ்தலர் தான் கோல் மாடல், வழிகாட்டிகள். அதுலேயே கள்ள அப்போஸ்தலர் உண்டு. நல்ல நோட்டிலே கள்ள நோட்டு மாதிரி. அவங்க வேறொரு இயேசுவை சொல்லுவாங்க, வேறொரு ஆவியில் ஏங்குவாங்க, வேறொரு சுவிசேஷத்தை சொல்லுவாங்க. அந்த பகுத்தறிவு உள்ள ஆவி உள்ள வந்தால் அதை கண்டுபிடிக்க முடியும். வேறொருன்னு சொல்லும்போது பழைய ஏற்பாட்டையே சொல்லுவான். ஆனால் அவன் பேர் சுவிசேஷகர். பழைய ஏற்பாட்டையே சுவிசேஷம் சொல்கிறதே புதிய ஏற்பாடு தான். பழைய ஏற்பாடையே சொல்கிறவனுக்கு பேர் சுவிசேஷம். காரணம் வேறொரு சுவிசேஷம் சொல்கிறான். புதிய ஏற்பாட்டில் இயேசு வெளிப்பட்டிருக்காரு. இந்த இயேசு என்ன சொன்னார்னு சொல்லாமல் பழைய ஏற்பாட்டிலேயே சொல்லிகிட்டு இருந்தான்னா அவன் வேறொரு இயேசுவை சொல்கிறான். புதிய ஏற்பாட்டில் தான் பரிசுத்தாவியான இறங்கினார். இந்த அபிஷேகம் பெற்றவன், இந்த ஆவியில் வழி நடத்தப்படுறவன் தான் புதிய ஏற்பாட்டில் அபிஷேகம் பெற்றவன். பழைய ஏற்பாடையே சொல்லிட்டு திரியிறான்னா அது வேறொரு ஆவி. 3 அசுத்தாவிகள் புறப்பட்டு வர கண்டேன் இருக்கு இல்லையா, தவளைகளுக்கு ஒப்பான 3, அந்த மாதிரி வேறொரு ஆவி. அது அசுத்தாவி, பிசாசின் ஆவி, வஞ்சக ஆவி, பொறாமையின் ஆவி, எரிச்சலின் ஆவி, பல ஆவி இருக்குல்ல. அந்த ஆவிகள் மண்டலங்கள் உள்ளதில் ஒரு ஆவியில் அவன் நிரப்பப்பட்டிருக்கான். அவனுக்கே அது தெரியல. குறி சொல்லுகிற ஏவு ஆவி இதான் தீர்க்க தரிசனம் என்ற பேரில் ஒவ்வொரு வருஷமும் சொல்லி ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்கான் இல்லையா, அது குறி சொல்கிற ஆவி, அவனுக்கே தெரியல. அது நான் குறி சொல்கிறது வந்து ரசிக்கப்பட்டதுனால, மீட்கப்பட்டதுனால எனக்கு அது அடையாளம் தெரியுது. டக்குன்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவேன். கள்ள தீர்க்கதரிசிகளை பார்த்த உடனே அவன் ட்ரெஸ்ஸு, அவன் டை கட்டுறது, அவன் சிகை அலங்காரம் பார்த்த உடனே நீங்கள் ஆள் பாதி ஆடை பாதி பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாமே மக்களே.
அதனால் தயவு செய்து உபதேசம், நான் சொன்ன உபதேசம்தான் முக்கியம். கடைசி நாளில் நியாயம் இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் நம்ம ஜெபம் அமைஞ்சா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நம்ம புதிதாக்கிட்டே இருப்போம். இந்த கிருபை புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவங்களுக்கு உண்டு. நீ புதிய ஏற்பாடு கிறிஸ்தவனாக இருந்தால் இதை கடைப்பிடிச்சி நாளுக்கு நாள் புதிதாக்கி நித்திய ஜீவன் அடைஞ்சி தேவனோட இணைய ஆண்டவர் நம்ம கிருபை செய்வாராங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு சந்திப்போம்.